அண்ணா வணக்கங்கண்ணா. மூலிகை சாம்பிராணி நான் வாங்கி பயன்படுத்தினேங்கண்ணா. எங்கள் வீடு மூணு வருஷமாக வேலையாகாமல் இருந்துச்சுங்கண்ணா. இப்போ வீட்டு வேலை முடிஞ்சிருச்சுங்கண்ணா. ஐப்பசியில் நாங்கள் பால் காய்ச்சலான்னு இருக்கோங்கண்ணா. எங்கள் பையனுக்கு ரொம்ப நாள் பொண்ணு அமையாமல் இருந்துச்சு. இப்போ நாலு பொண்ணில் ரெண்டு பொண்ணுக்கு பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்காரர் பொண்ணு பார்க்க போயிருக்காருங்கண்ணா. இன்றைக்கி உங்கள் வீடியோவை பார்த்தேங்கண்ணா. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு மனசு மட்டும்தான் ஏதோ உள்ள ஒரு சுமை மாதிரி எனக்கு இருக்குங்கண்ணா. முருகனையும் கடவுளையும் எல்லாத்தையும் வேண்டிகிட்டு இருக்கேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. மூலிகை பொடி பயன்படுத்தினதுலேருந்து கொஞ்சம் நல்லா முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோங்கண்ணா. நல்லாவே இருக்கோங்கண்ணா. எனக்கு ஒரு அரை கிலோ எனக்கு மூலிகை பொடி வேணுங்கண்ணா.
வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்காம இருக்குமா? ஏன்னா நல்லதை எதிர்பார்ப்பவர்களாக நீங்களும் இருக்கீங்க. கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்துவதற்கான அந்த அதிர்வலைகளை உருவாக்கிட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆகவே இந்த பதிவு மேஷம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் இந்த மேச ராசிக்காரர்கள் காதில் விழ வேண்டிய மிக முக்கியமான சில கணிப்புகள் இவையாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எந்த மாதிரி துறையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லி பல விஷயங்களை இங்கே கண்காணிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் தற்போதைய சூழ்நிலை பொறுத்தளவுக்கு மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இவர்களுக்கு கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தந்துட்டு இருக்கு. இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள் எல்லாமே சமீப காலத்தில் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய காலகட்டம் மேச ராசிக்காரர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. ஆனால் பொறுமை இல்லை. ரெண்டாவது விஷயம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அலைச்சல் அதிகமாயிருச்சு இப்போ. சரிங்களா? பலவிதமான தொழில்களுக்கு காரண கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீதி தவறாத பண்புடையவர். ஆகவே இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை வருஷம் வாசம் செய்யக்கூடியவர் சனி பகவானை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை அனுபவத்தை தந்துட்டு தான் போவார். எந்த ராசிக்கு வந்தாலும் சரி. இப்போ நம்ம சனி பகவான் வந்துட்டாருன்னாவே எல்லார் மனதிலையுமே ஒரு பயம் வரும். ஆமாம், இது இயற்கையாகவே இருக்கக்கூடிய பயம். ஐயோ வந்துட்டாரு, இனி வந்து என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன கஷ்டங்கள் வரும், தொழில் சரியில்லாமல் போயிருமோ, உடல்நிலை சரியில்லாமல் போயிருமோ, இப்படி பலதரப்பட்ட எண்ணங்கள் மனதில் ஓட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆனால் கஷ்டத்தை கொடுக்குறாரு நல்லதை கொடுக்குறாருன்றதெல்லாம் தாண்டி நிச்சயமாக நூறு சதவீதத்துக்கு மேலே அனுபவத்தை கொடுத்துருவார். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அந்த அனுபவத்தில் நம்ம கொஞ்சம் பாடுபட்டு அந்த அனுபவத்தை பெறுமாறு பெரும் பெரும் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஆனால் நம்ம அவர் நம்ம ராசியை விட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவசாலியாகவும், அது மட்டும் அல்லாம தொடர்ந்து நல்லதை பெறக்கூடிய மனிதனாகவும் நம்மளை மாத்திடுவார். அதுதான் சனி பகவானுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். எது உண்மை எது பொய்ன்றது எல்லாமே சனி பகவான் தாக்கத்துல ஒரு மனிதனுக்கு தெரிய வந்துடும். அதாவது தான் யார் என்பதையும் அந்த நேரத்தில் தான் அந்த மனிதன் புரிஞ்சுக்குவான். அப்ப மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா இந்த காலகட்டம் நீங்க யார் என்பதை உணரக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுத்தி இருக்கிறவங்களை எல்லாருடைய முகத்திரையும் கிளியும் நேரமாக இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் பல சூழ்நிலைகள் உருவாகு உருவாகும் என்பது உண்மை. நீங்க பார்ப்பீங்க, இப்பயே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாமே இப்போ உங்களை சுற்றி உள்ள நபர்களுடைய ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளையும் செயல்களையும் இப்போ நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இப்போ எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய உண்மையான முகத்தை இப்போ காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுதான் உங்களுக்கான அனுபவத்தை பெறுவதற்கான காலம். இப்போ இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்க அந்த சனி பகவான், இது மட்டும் சனி பகவானுடைய பலன்கள் மட்டும் அல்லாம சனி பகவானுடைய அந்த வக்கர நிவர்த்தி இதுவும் வந்து இப்ப வரக்கூடிய பலன்களை கொடுக்க வரக்கூடிய நாட்களில் கொடுக்க இருக்கு. அப்ப ஐயா எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, யார் பக்கத்துல இருக்கீங்க, உங்களை சுற்றி உள்ளவர்கள் எப்படி, இனிமே நம்ம எப்படி நடந்துக்கணும், இது வரைக்கும் நம்ம கண்மூடித்தனமா நம்பின விஷயங்கள் எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்றதை எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இறுதி வரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு சூழ்நிலைகளை உருவாக்கி தரப்போகுது. ஐயா எது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கெட்டதாவே இருந்தாலும் அதுல ஒரு துளி நல்லது இருக்கும். அப்ப மேசராசிக்காரங்க அந்த ஒரு துளி நல்லதை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் நீங்க புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய அந்த உண்மையான முகம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையை இனிமே நீங்க எப்படி சரியா கொண்டு போகணுன்றதை நீங்க தெளிவா வடிவமைப்பு செய்து விடலாம். சரிங்களா? அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரொம்ப வலிமையான நிலையில இருக்காரு. இதனால இருக்கும் வக்கர கதியில இருக்க இருந்தாருன்னா இப்போ இந்த வக்கர நிக நிவர்த்தி ஆக போறாரு. இதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னா மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முடங்கி இருந்த வேலைகள் இனி படிப்படியாக நடப்பதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இப்ப நம்ம செஞ்சே ஆகணும்பா, இந்த வேலையை முடிச்சே ஆகணும்பான்ற சூழ்நிலை இனி உருவாகும். தள்ளி போன வாய்ப்புகள் எல்லாமே மீண்டும் அதை எடுத்து அந்த வாய்ப்பை சரியா முடிக்கணுன்ற அந்த சீரியஸ்னஸ் உங்களுக்குள்ள வரும். மேசராசிக்காரர்களிடம் யார் யாரிடமெல்லாம் அலட்சியம் இருந்ததோ, வாழ்க்கை மீது ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் இருந்தாங்களோ, அவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை சாதாரணம் இல்லை, விளையாட்டு இல்லை, இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நம்ம சீரியஸாக இந்த லைஃப்பில் ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவமாக இந்த சனி பகவானுடைய தாக்கம் அமையப்போகிறது. இங்கே சில பேர் பட்டு தெரிந்து தெரிஞ்சுக்குவாங்க, சில பேர் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து தெளிவடைஞ்சிருவாங்க, அவர்களை புத்திசாலின்னு கூட சொல்லலாம். அப்ப மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா பட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இங்க நேரம் இல்லை.
சரிங்களா? அப்ப சனி பகவான் பொறுத்தளவுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்ற அந்த ஒரு பலன்கள் சம்பந்தமா விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாவே கண்டிப்பா அனுபவத்தை தான் கொடுக்க போறாரு. அப்ப இந்த காலகட்டம் பயணங்களில் கவனம் தேவை. ரெண்டாவது, புதிய நபர்களிடம் அளவோட நடந்துக்கணும். யார்கிட்டையும் அளவுக்கு மீறி க்ளோஸ் ஆயிராதீங்க. எல்லா விஷயத்தையும் கண்மூடித்தனமா எல்லார்கிட்டையும் அப்படியே இருக்கிறதெல்லாம் ஓப்பனா சொல்லிடாதீங்க. உங்களுடைய கடந்த வாழ்க்கையின் ரகசியங்களை மூடி பாதுகாப்பது மிக மிக அவசியம் மேசம் ராசிக்கார நண்பர்களே. இது ரொம்ப கவனம் இந்த நேரத்துல. ஏன்னா இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களை எடை போடுவார்கள். நீங்க எப்படின்னு எடை போடுவாங்க, ஈஸியா கணிச்சிருவாங்க. நீங்க இந்த சூழ்நிலையில இதுக்கு தான் தடுமாறிட்டு இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டா உங்களை அவங்க தேவைக்கு உங்க மற்றவர்கள் மற்றவர்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகளும் இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் நம் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்த வேண்டிய நேரம். பொறுமையா நீங்க இருக்கீங்க அப்படின்னாவே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும் மேசராசிக்கார நண்பர்களே. அது மட்டும் இல்லாம ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கோங்க. உங்கள் எதிர்காலத்திற்கான நல்லதை பெறுவதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கணும். இருபத்தி எட்டாம் தேதி, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த இருபத்தி எட்டாம் தேதி நிகழக்கூடிய இந்த வக்கர நிவர்த்திங்கிறது ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகளை சில ராசிக்காரர்களுக்கு கொடுக்குன்றதான் உண்மை. மகிழ்ச்சியான சில செய்திகளும் பணம் சேருவதற்கான சில வழிகளும் அமைவதற்கான ஒரு காலமாக இது பார்க்கப்படுது. சரிங்களா? அப்ப மேசராசிக்காரருடைய வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு நல்லது நடக்கும் நீங்க நம்பணும். இந்த நேரத்துல தான் நம்பணும். இப்பதான் ஆழமா நம்பணும். இப்பதான் நீங்க உறுதியா நம்பணும். இது மற்ற நேரத்துல மற்ற நேரத்தை விட இந்த டைம் தான் மேசராசிக்காரங்க ஸ்ட்ராங்கா நிற்கணும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியால நல்லது கொடுக்க கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் தாக்கத்துல ஆல்ரெடி நீங்க வேலை சார்ந்து வேலை போயிருக்கும். சில பேருக்கு சில பேருக்கு சம்பளம் பத்தாம இருந்து என்னடா பண்றது, சூழ்நிலையால இந்த வேலையை விட்டு வெளியே வேற வேலைக்கு போக முடியலையேன்னு தடுமாறிட்டு இருக்காங்க. சில பேர் இன்னொரு வேலை கிடைச்சா அங்க போலாமா வேணாமா, இது சரியான முடிவா, இந்த நேரத்துல நம்ம இந்த முடிவு எடுக்கிறது கரெக்டான பயத்துல இருக்காங்க. இன்னும் சில நபர்களுக்கு என்னப்பா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, எல்லா தகுதியும் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எல்லா வேலையும் நம்ம சரியா எடுத்து போட்டு செய்யறோம், ஆனா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே, சம்பள உயர்வு இல்லையே, பணிமாற்றம் இல்லையே, உயர்ந்த பதவிக்கு போக முடியலையேன்னு இந்த நேரத்தில் தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தலை மேல கல்லை தூக்கி வச்ச மாதிரி ஒரு பாரம் அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கு. இது எல்லாம் தான் நான் சொல்றேன். இதை க இதை கடக்கக்கூடிய காலம், இதை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய நேரம். அதனால தான் இதெல்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா இவையாவும் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு மனிதனாக நீங்கள், நான் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஐயா, இந்த கஷ்டமான காலமாகவே இருந்தாலும் எனக்கு நல்லது கிடைக்க என்ன வழி, அதை சொல்லுங்க. அதுதான் இங்கே தேவை. அந்த தேடுதல் தான் உங்களிடம் தேவை. அப்ப இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஒரு பக்கம் இந்த தடுமாற்றங்களையும் அனுபவ ரீதியான பாடங்களையும் நமக்கு கொடுத்துட்டு இருந்தாலும், சில கஷ்டமான சூழ்நிலையை நம்ம கடந்துட்டு இருந்தாலும், இந்த காலகட்டத்தை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள ஒரு மனிதனாக நாம் எடுக்க வேண்டிய முயற்சி அமைதி, நிதானம், எச்சரிக்கை, தொலைநோக்கு பார்வை, சிந்தனை. இது எல்லாம் இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களுக்கு தேவை. அவசர முடிவுகள் இந்த நேரத்தில் வேண்டவே வேண்டாம் ஐயா. மேசராசிக்கார நண்பர்களே, அவசர அவசர முடிவு வேண்டாம். நிதானம், பொறுமை தேவை. ரொம்ப கவனமாக யோசிக்கணும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய யாருடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம், தவறில்லை. இங்கே அனைவரதுக்கான கருத்துக்களையும் கேட்பது தவறல்ல. ஆனால் இறுதி முடிவு உங்களுடைய முடிவாகத்தான் இருக்க வேண்டும். வந்த சிந்தனைகளாகட்டும், மற்றவர்கள் சொன்ன கருத்துக்களாகட்டும், மற்றவர்கள் சொன்ன திட்டங்களாகட்டும், இவை யாவையும் கணித்து சரியான முடிவை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த நேரத்துல மேசராசிக்காரங்க இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் சரியா எடுக்கணும்னா அந்த மனதனு அந்த மனிதனுடைய மனசு தெளிவா இருக்கணும்ல, குழப்பம் இல்லாம இருக்கணும்ல. ஆனா அங்கதான் இருக்குது ட்விஸ்ட் மேசராசிக்காரங்களுக்கு. இப்பதான் மனசுல தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத குழப்பங்கள். இது சரியா தவறா, இதை பண்ணலாமா வேண்டாமா? ஐயா, குழப்பத்திற்கு இடம் வேண்டவே வேண்டாம். நீங்கள் உங்கள் சிந்தனையில் செய்யக்கூடிய உங்களுடைய நேரு ஒரு பாசிட்டிவான சிந்தனையில நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் நன்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா அது நிதானமாக பொறுமையாக எடுக்கப்பட்ட முடிவுகள். ஆகவே நீங்கள் மனதில் தேவையற்ற குழப்பத்தையும் பயத்திற்கும் இடம் தர வேண்டாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உறவுகள் ரீதியாக குடும்பத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கும். வாக்குவாதங்கள் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு திருமணமானவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இப்போ சண்டைகள் பிரச்சனைகள் உருவெடுத்துட்டு இருக்கு. இப்போ பேச்செல்லாம் மாறிட்டு இருக்கு, சண்டைகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஐயா, நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன் என்னன்னா, கணவன் மனைவி உறவு உலகிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உறவு. எந்த உறவு சரியில்லை என்றாலும் இந்த ஒரு உறவு ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டாலே அந்த மனிதன் இந்த உலகத்தையே ஜெயித்து விடலாம், வெற்றி பெற்று விடலாம். ஆகையால இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களுக்கு திருமணமான மாணவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில வாக்குவாதங்கள் சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதால ஒரு மனிதனா நம்ம அதை எதிர்த்து போராடணும். அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, அமைதியா போங்க, சண்டை பண்ண வேண்டாம். இது உங்களுக்கு இந்த நேரத்துல நடுவுல பஞ்சாயத்து பண்றேன், தீர்த்து வைக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு மூன்றாவது நபர்கள்லாம் உள்ள வந்து இன்னும் பிரச்சனையை ஊதி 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 பெருசு பண்ணி விட்டு டோட்டலா உங்களை பிரிச்சு வச்சிருவாங்க. அதனால மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கான முக்கியத்துவம் உங்களை விட இந்த உலகத்தில் வேற யாருக்கும் முக்கியம் இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லபடியாக வாழணுன்ற அக்கறை இங்கே உங்களை தாண்டி வேறு யாருக்கும் அதிகமாக இருக்க போகிறதில்ல. அப்போ நீங்கள் தான் உங்கள் லைஃப் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும். எந்த இடத்துல அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். மேசராசிக்கார நண்பர்களே, குறிப்பாக மேசராசியில் பிறந்த பெண்கள் அவசரப்பட்டு, ஐயா நான் தெளிவாக சொல்லிடுறேன் தாய்மார்களே, மேசராசிக்கார பெண்களே, நீங்கள் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. எங்கேயும் அவசரப்பட்டு வார்த்தைகளையோ உங்கள் கடந்த கால நிகழ்வுகளையோ உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களோ எல்லார்கிட்டையும் கண்ணில் பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் போய் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த நேரத்தில் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதையும் இதையும் சொல்லி மனதில் சில குழப்பத்தையும் பயத்தையும் உருவாக்கி விட்டுருவாங்க. ஐயா இங்கே வாய் இருக்குன்னு எல்லாரும் அதை அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசிட்டு தான் இருக்காங்க. இங்கே ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு கருத்துக்கள் ஒவ்வொரு ரீதியாக வரும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தர் யோசிக்கிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறது இல்லை. மனிதர்களுக்கு நடுவில் நம்மளும் ஒரு மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு செயலை செய்கிறோம், ஒரு முடிவை எடுக்கிறோம்னா அது அது சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் இங்கே பலரும் பலவிதமாக நம்ம முன்னாடி வைப்பாங்க. ஆனால் நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அந்த முடிவு உங்களுக்கு எதிர்காலத்தை கொடுப்பதாக இருக்க போகுது. அப்போ மேஷராசிக்காரங்க இந்த நேரத்தில் குறிப்பாக மேஷராசியில் பிறந்த பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். இல்லைன்னா விளைவுகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு வார்த்தைகளில் கவனத்தை வச்சுக்கோங்க. மற்றும் அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் லிமிட்டோட பேசுங்க. சரிங்களா? ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய சில அமைப்புகளை தான் தருவார் சனி பகவான். இருந்தாலும் கவனமாக நம்ம இருந்து தான் ஆகணும். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்கள், மேசராசிக்காரர்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் முன்ன மாதிரி இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அப்படியே டல் ஆகிட்டே இருக்காங்க படிப்பில். அப்படி படிப்பில் சிந்தனையே இப்போ இல்லை, என்டர்டைன்மெண்ட்டுக்கு சிந்தனை போகுது. எப்படா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகலாம், எப்படா எங்கேயாவது தேட்டருக்கு போகலாம், படத்துக்கு போகலாம், வெளியில் சுற்றலாம். ஐயா உலக ஊரே வந்து பண்டிகையில் ஆட்டம் போட்டுட்ருக்கோம். ஒரே ஒரு மனிதன் மட்டும் தன் கடமையை செய்வதற்காக ஒரு ரூமுக்குள்ள, ஒரு வேலை செய்கிற இடத்துல அல்லது தொழில் செய்ய இட இடத்துல முடங்கி கிடப்பார். அவர் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருப்பார். அப் அந்த மனிதன் அந்த வேலையை சரியாக முடித்து வெற்றி பெற்று விட்டால் எல்லா நாளும் பண்டிகை காலம்தான். அப்போ நமக்கான நேரத்தை மற்றவர்கள் மற்றவர்கள் என்ஜாய் பண்ணுறாங்க, மற்றவங்க பொழுதுபோக்கை என்ஜாய் பண்ணுறாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க, ஃபன் பண்ணுறாங்கன்றதெல்லாம் சொல்லி நினச்சிட்டு நமக்கு கடவுள் கொடுத்த நேரத்தை நம்ம தேவையில்லாமல் பொழுதுபோக்கிற்கு செலவு செய்து விடக்கூடாது. இது இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்க காதில் விழ வேண்டிய மிக முக்கியமான ஒரு கணிப்பு தான் இது. ஏன்னா இந்த டைம் அப்படி தான் தோணும் உங்களுக்கு. வந்து வெளியில் போகணும்னு தோணும், உங்கள் வேலைக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ப குறிப்பாக படிக்கிற பசங்களுக்கு அந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை ஒதுக்கணும்னு தோணும். ஆனால் இதெல்லாம் இப்படி வருதுன்னு உங்கள் காதுக்கு இப்போ இந்த பதிவுகள் மூலமாக வருவதே இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருப்பதால தான், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் இருப்பதால தான். நான் அதனால தான் நான் பதிவுகள் போட ஆரம்பிச்சதுலேருந்தே இத்தனை வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது இந்த உலகத்தில். உங்கள் வாழ்க்கையில் காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஐயா, உங்கள் லைஃப்பை நீங்கள் எடுத்து, நான் சொ நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் எதற்காக நடந்தது, எதற்காக அந்த விஷயங்கள் வந்து அரங்கேற்றமானது, அதனால் என்ன விளைவுகள் வந்தது, இது என்ன நமக்கு பிரபஞ்சம் உணர்த்த வருதுன்ற உங்கள் லைஃபுக்கான பல பொக்கிஷமான உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே உங்களுக்கான அதிர்ஷ்ட நேரம் என்ன, உங்களுக்கான யோகம் எப்போ, திடீர்னு நம்ம லைஃப் மாறிடும்ன்றதெல்லாம் எதிர்பார்ப்பதை விட, எவன் ஒருவன் புத்திசாலித்தனமாக அவன் வாழ்க்கையை பரிசீலனை செய்கிறானோ அவன் விதியை மதியால் வெல்லக்கூடிய பவர்ஃபுல் மனிதனாக மாறுறான். இதுதான் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் உங்கள் காதில் விழ வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள். உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் வாழ்க்கை என்னன்றதை கண்டிப்பாக சொல்லும், அதை நான் இல்லைன்னே சொல்ல. தற்பொழுதைய தச தசா புத்தி என்ன பலன்களை கொடுக்குதுன்றது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு மனிதனாக நீங்க எல்லா காலகட்டமும் இப்படிதான் என் லைஃப்ன்ற ஒரு ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபார்முலா ரொம்ப வலிமையான ஃபார்முலாவாக இருக்கணும். நடுவில் யார் வந்து என்ன சொல்லி உங்கள் மைண்ட் டைவர்ட் பண்ணாலும் நீங்கள் டைவர்ட் ஆகக்கூடாது. நைட்டு ஒரு மணிக்கு எழுப்பிவிட்டாலும் அந்த ரத்தத்தில் ஊறின மாதிரி இருக்கணும் அந்த வெறி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு வெறி, சரிங்களா? ஆகவே மேஷராசிக்கார நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்துலையும் எது எதுலாம் உங்களுக்கு மைனஸ் இருக்கோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றுங்க. எது எதெல்லாம் இப்போ ஒரு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒரு வண்டி இப்போ பழுதடைஞ்சிருச்சு, இப்போ அதை தூக்கி போட்டுருவோமா நம்ம? அந்த வண்டி கொண்டு போய் கடையில் கொடுத்து எங்கெங்கெல்லாம் அது பழுதாயிருக்கோ அந்த பழுதை நம்ம நீக்குவோம்ல, ரிப்பேர் பண்ணுவோம்ல. ரிப்பேர் பண்ணி அதை வாட்டர் வாஷ் பண்ணி பாலிஷ் போட்டு இப்போ அந்த வண்டி புது வண்டி மாதிரி நம்ம கையில் கிடைக்கிறப்ப திரும்ப அதை அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் நல்லா ஓடும் பார்த்தீங்களா? இதே தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும். அப்பப்போ நம்ம பழுதடையும் போது நம்மளை நம்மளே ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பழுதடையாத மனிதர்களே இங்கே கிடையாது. இங்கே யாரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டே கிடையாதுங்க. பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்கும் எந்த தவறும் செய்யாத மனிதன் இந்த உலகத்திலே இல்லை.
அப்ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்களும் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் செஞ்சிருக்கலாம். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பிரபஞ்சம் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு உணர்த்தும் நீங்கள் செய்வது சரியா தவறா என்பதை. அந்த அறிகுறிகளை புரிந்து கொண்ட ஒரு மனிதன் அசைக்க முடியாத வெற்றியை பெறுவனாக நிச்சயம் மாறுவான். இதுல எனக்கு நிறைய சந் நிறைய இதுல எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா உணர்த்தும் பிரபஞ்சம். நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சிம்டம் காட்டும், இது சரியா தவறா அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு, பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி உள்ள நபர்களுக்கு, அவர்கள் அவர்களுக்கு எது கை வச்சா நல்லபடியா அந்த அந்த விஷயம் அந்த அந்த முயற்சிகள் வெற்றி அடையுமோ அதற்கான பாதையில போகும்போது எந்த தடங்களும் இல்லாம டக்கு டக்குன்னு வேலை முடியும். இது தேவையற்ற நபர்களோட தேவையற்ற இடத்துல இவர்களுக்கான எதிர்காலத்தில் ஏதாவது வந்து இவர்களுக்கு எதிர்காலத்துல தடைகளோ தாமதங்களோ ப்ராப்ளமோ வரும்னா இவங்க தலைகளா நின்னாலும் அது நடக்காது, அந்த பிரபஞ்சம் நடக்க விடாது. அப்ப எது நடந்தாலும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் நேரிலே வந்தாலும் வானத்திலிருந்து கடவுள் இறங்கி வந்தாலும் நம்ம கிட்ட சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயமா தான் இருக்கும். அவருடைய பங்கு அவர் பண்ணிட்டார். அவருடைய பங்கு என்ன? நம்மளை படைத்து மனிதனாக விட்டு இந்த ஆறு அறிவை கொடுத்துட்டார். ஆறாவது அறிவே அதுக்காக தான். நம்ம பண்றது சரியா தவறா என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவை ஒரு மனிதன்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்ட்டாவே நம்ம கையில தான் இருக்குது எல்லாம். இல்லைன்னா அந்த நம்மளே ஐந்தறிவு ஜீவனாவே படைச்சிருக்கலாமே. ஆறாவது அறிவு எதுக்கு கொடுக்கணும்? அப்ப இந்த வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் நம்மை ஒரு போட்டியாளராக கடவுள் இறக்கி விட்டு விளையாண்டு பார்க்குறாரு. அங்க விளையாடுறவங்க என்ன மைண்ட் செட்ல விளையாடுறாங்க, எந்த மாதிரி சிந்தனைகளை மனசுல விதை விதைச்சு விளையாடுறாங்க அப்படின்ற பொறுத்து வெற்றி பெறுகிறார்கள், சிலர் தோல்வி அடைகிறார்கள். இதுதான் வாழ்க்கையில நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்வான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்க சக்சஸ்ஃபுல்லாக கையில பிடிச்சிருவீங்க, நீங்க முன்னேறிடுவீங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிரும். பிரபஞ்சம் உங்களுக்கு உற்ற தோழனா வந்து நிற்குங்க. உங்களுக்கு மனிதர்கள் துணை இல்லைனாலும் இந்த இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையா நிற்கும். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.